கலந்து கொண்டு சிறப்புரையாற்றிய தமிழ்நாடு மாநில அமைச்சர் கபடி கழக தலைவர், Senior Vice President, Tamil Nadu Olympic Association அறிவு சகோதரர் திரு Solai M. Raja அவர்களை, அவர் என்னுடைய நண்பர், என்னோடு எங்களுடைய இயக்கத்திலே பொறுப்பில் இருக்கின்றவர், அவரும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டது உண்மையிலேயே மற்றற்ற மகிழ்ச்சி. அருமை சகோதரர் திரு Solai M. Raja அவர்கள் குறிப்பிட்டார்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது அவர் கோரிக்கை வைத்தார். அந்த கோரிக்கையை ஏற்று இந்த விளையாட்டு வீரர்களுக்கு 3% இடஒதுக்கீடை கொடுத்து அரசு வேலை வாய்ப்பிலே அதுக்கு இந்த வாய்ப்பை தந்தோம்.
அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். அதே போல.